நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது UGTRB BRTE 2023 தேர்வு எழுதி பணி நியமனம் பெறக்கூடிய ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் எப்பொழுது வழங்கப்படும் அல்லது இந்த தேர்விற்கான மறுதேர்வு நடத்தப்படுமா? சோ இது ரெண்டும் தான் இன்றைய ஆசிரியர்களுடைய மத்தியில் நிலவக்கூடிய சந்தேகமாக போய்கொண்டிருக்கிறது. இதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். UGTRB BRTE இதற்கான நோட்டிபிகேஷன் கொடுத்து 2 முறை காலி பணியிடங்களானது அதிகரிக்கப்பட்டு மொத்தம் 3192 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான சிவி லிஸ்ட் வெளியிட்டு அந்த பணியும் முடிந்து இறுதி பட்டியல் வெளியிடக்கூடிய சூழ்நிலை. அதிகபட்சமாக ஜூன் 10க்குள்ள இறுதி பட்டியலானது வெளியிடப்படும். முதல்வர் கரங்களால் ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்படும் என்ற தகவல்கள் பரவி கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும். இந்த UGTRB கேட்கப்பட்டுள்ள வினாத்தாள்கள்ல கிட்டத்தட்ட 25ற்கு மேற்பட்ட வினாக்கள் உங்களுக்கு தவறான வினாக்களாக கேட்கப்பட்டிருக்கு. இதனால ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால மறுதேர்வு நடத்த வேண்டும் சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில் வழக்கானது தொடக்கப்பட்டு 2 வாரம், சரிங்களா, 2 வாரம் இந்த தெரிவு பட்டியல் வெளியிட தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. இதனை குறித்து ஒரு முழுமையான தகவல் அளிப்பதற்கு டிஆர்பிக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. சோ இந்த சூழ்நிலையில டிஆர்பியினுடைய பதில், அது மட்டும் இல்லாம இந்த வழக்கு எதனை நோக்கி செல்லும், இதுதான் இன்றைய கருத்துக்களாக இருக்கக்கூடியது. கடந்த 10 ஆண்டுகளாக 2013 பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு நடைபெற்று 2014 உங்களுக்கு பணி வாய்ப்பானது உருவாக்கி கொடுக்கப்பட்டது. சோ இந்த பணி வாய்ப்பிற்கு பிறகு கிட்டத்தட்ட 10ல இருந்து 11 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 10 ஆண்டுகள் வச்சுக்கலாம். இந்த 10 ஆண்டுகள் எந்த விதமான காலி பணியிடங்களையும் நிரப்பாம இப்பொழுதுதான் காலி பணியிடங்கள் நிரப்புறாங்க. சோ இதுல கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக ஆசிரியர்கள் சிரமப்பட்டு பல்வேறு இடர்பாடுகளுக்கு இடையில மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி வாழ்வின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், சோ 2 பேருமே கஷ்டப்பட்டு அதிகப்படியான வெற்றி பெற்றவர்கள் இவர்களாகத்தான் இருக்கிறார்கள். நம்மகிட்ட பயின்றவர்களை எடுத்துக்கிட்டாலுமே கஷ்டப்படக்கூடியவர்கள் தான் அதிகபட்சமாக இருக்கக்கூடியவர்கள். இந்த பணி கிடைத்தால் அவர்களுடைய வாழ்வாதாரம் என்பது பெருகும், அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை பிறக்கும், அவர்கள் சாதிப்பதற்கு வெற்றி என்ற ஒரு செயலானது, ஒரு உத்வேகம் தேவைப்படுது. அந்த வெற்றி கிடைத்தப்ப இன்னியும் பல தேர்வுகளை சாதிப்பதற்கு அவர்கள் தயாராகுவாங்க. இந்த சூழ்நிலையில இந்த பணி நியமனத்திற்கான தடை என்பது முடக்கப்பட்டுள்ளது அவர்களே. சரி, மற்ற சைடு மறுதேர்வு வேண்டும் சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுமே கஷ்டப்பட்டு படித்தவங்க, அவங்களும் வேற எங்க இருந்து வந்தவங்க கிடையாது.
சில ஆசிரியர்கள் நம்மிடம் தகவல் சொல்லும் பொழுது எனக்கு 82 மதிப்பெண் வருது, எனக்கு மறு ரிசல்ட் வெளியிடும் பொழுது அதே 82 இருக்கு. என்னுடைய ஃப்ரெண்டு 78 எடுத்திருந்தாங்க, ரிசல்ட் வெளியிடும் பொழுது 95 கிட்ட வந்துருச்சு. சோ இப்படி வந்து பாத்தீங்கன்னா நிறைய குளறுபடி இருக்குது. இதனால என்னுடைய வாழ்வாதாரம் இழக்கிறது. நம்ம கடந்த பல வீடியோக்கள்ல இதை உங்களுக்கு தெளிவா நம்ம கொடுத்துட்டோம், சரிங்களா? சோ இரண்டு பேருமே பாதிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில பணி நியமனம் நடைபெறுமா இல்ல மறுதேர்வு நடைபெறுமா ஆன்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் இது டிஆர்பியில வந்து பாத்தீங்கன்னா பணி என்ன, சோ இது எதை நோக்கி கொண்டு செல்லும் சொன்னா கால தாமதமாகும். பணி நியமனத்திற்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சம், சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கால தாமதம் என்பதை காலத்தை இழுக்கணும், இனியும் இதனுடைய பணியை நீட்டி செல்ல வேண்டும் என்பதற்கான ஒரு வழிமுறையாகத்தான் இது இருக்குமே தவிர மற்றபடி இதுல வந்து பாத்தீங்கன்னா மறுதேர்வு என்பதற்கான வாய்ப்புகள் என்பது மிகவும் குறைவு. சோ அது மட்டும் இல்லாம அந்த விளிம்புல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு சோ இது காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை மேற்கொள்ளலாம். இதே மாதிரி இருக்குமே தவிர மறுதேர்வு என்பது இதற்கான வாய்ப்புகள் கிடையாது. சோ உங்களுக்கு இன்றைய நாளிதழ்ல வந்திருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கின்ற பட்சத்திலும் சரி, அதிகபட்சமாக ஆங்கில பாடத்துல 25 வினாக்கள் சொல்றாங்க. சோ ஒரு சில பாடங்கள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இதனை குறித்த தகவலானது நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு சில பாடங்கள்ல தான், கிட்டத்தட்ட ஒரு 3 பாடங்கள்ல தான் 25ற்கு மேற்பட்டதுங்கிறாங்க. வழக்கு தொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்க்கும்போது ஆங்கில பாடத்தை குறிவைத்துதான். சோ பொதுவா இதனுடைய இதை தொடர்ந்து அப்புறம் ஒவ்வொரு பாடமுமே வழக்கு பதிவாங்க என்பதன் காரணமாக நிறுத்தி வச்சிருக்காங்க, சரிங்களா? சோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல ஏற்கனவே டிஆர்பி வந்து ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி வச்சுதான் இந்த வினாக்கள் எடுக்கிறாங்க. அப்ப தவறு இல்லாத வினாக்கள், ஒரு சில தவறுகள் இருக்கலாம். 25 வினாக்கள் வரைக்கும் தவறு, அதுல வந்து பாத்தீங்கன்னா பாதி வினாக்கள் தவறு, பாதி வினாக்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட விடை குறிப்பு என்பது இது கால தாமதத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கோட எடுக்கக்கூடியது. இந்த தேர்வை வந்து நடத்தணும், பணி நியமனம் என்பது கால தாமதத்திற்கு செல்ல வேண்டும் என்பதன் நோக்கத்தோட எடுக்கப்பட்ட வினாக்கள் தான் இதுங்கிறதா தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தியை தவிர, சோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப அரசு வந்து பாத்தீங்கன்னா 3192 ஆசிரியர்களை நியமிக்கிறோம், இந்த ஆசிரியர்களை எனக்கு இந்த மாதத்துக்குள்ள எனக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி டிஆர்பிக்கு ஸ்ட்ராங்காவோ கட்டளையிட்டு சொன்னாங்கன்னா டிஆர்பி அதை கரெக்டா ப்ராசஸ் பண்ணி அந்த ப்ராசஸை கரெக்டா முடிச்சு ஆசிரியர்கள் கை பட்டியலை கொடுத்துருவாங்க.
சோ ஆசிரியர் வேண்டும், நீங்க அதை பார்த்து எடுத்து கொடுங்க, ப்ரெஷர் இல்லாம ஒரு கட்டளை இல்லாம எனக்கு வேணும், நீங்க பார்த்து எடுத்து கொடுங்க. சோ அந்த மாதிரி அரசினுடைய போக்கு இருக்கும் பொழுதுதான் இதை கால தாமதப்படுத்துவதற்கான வழிமுறைகளை ஒன் பை ஒன்னா எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர இதனால எந்தவித ஒரு மாற்றமும் ரிசல்ட்டில் ஏற்பட போவதில்லை என்பதுல நிச்சயமாக தேர்வர்களுக்கு இது புரியும். இன்றைய ட்ரெண்டிங் நியூஸா இது போகலாமே தவிர மற்றபடி வந்து மறுதேர்வு என்பது இதற்கான ஒரு தீர்வாக இராது. டிஆர்பியும் வந்து பாத்தீங்கன்னா அதை பரிந்துரை செய்யாது. சரிங்களா? சோ உங்களுக்கு நடத்தி முடிச்சாச்சு, பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் விடை மதிப்பெண் கொடுத்துட்டாங்க. சோ இதை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போகணும், தள்ளி போய் பணி நியமனம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கமே தவிர மற்றபடி எந்த ஒரு மாற்றமும் இதுல ஏற்படுவதில்லை. அதனால சிவி லிஸ்ட்ல வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள், சிவி முடித்து பணிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய பணி என்பது உறுதி, அதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. அதற்கு கால தாமதம் ஏற்படலாமே தவிர இத்தனை நாட்குள்ள முடிச்சிரோம்ங்கிறத நம்ம தெளிவா சொல்ல முடியாது. நாட்கள் இழுத்து போகுமே தவிர மற்றபடி இதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்க போவதில்லை. டிஆர்பியோட பதில் காலி பணியிடங்களை இன்னியும் அதிகரித்து பாடல்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுக்கான வழியை உருவாக்குவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? காலி பணியிடங்களை அதிகரிப்பதற்கு ஒரு வாய்ப்பு, தேர்வினுடைய முடிவை வெளியிடுவதற்கு காலதாமதம், இது ரெண்டுமே இதுல இருக்கலாமே தவிர மறுதேர்வு என்பதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவு. நிறைய ஆசிரியர்கள் எதிர்பார்க்கக்கூடிய பகுதி அதான். கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறோம், நாங்க வெற்றி பெற்றிருக்கிறோம், ஆனாலும் எங்களுக்கு பணி கிடைக்கலங்கிறது மிகப்பெரிய ஒரு வேதனை. ஆனா எல்லா பாடத்திற்கும் இந்த நிலைமையான அப்படி இல்லை, ஒரு சில பாடங்களுக்குங்கும் பொழுது அந்த பாடத்திற்கு எல்லாத்துக்குமே மதிப்பெண் கொடுத்திருக்காங்க, காலி பணியிடங்களை அதிகரிக்கலாம். சோ இது டிஆர்பியினுடைய கொள்கை முடிவாக இருக்கும். சோ டிஆர்பியினுடைய பதிலை வச்சுதான் நம்ம கொண்டு போக முடியும். இந்த பகுதி என்பது உங்களுக்கான கால தாமதம். ஆகவே பணி நியமனம் பெறக்கூடிய ஆசிரியர்கள் தங்கள் இப்ப பார்க்கக்கூடிய பணி, அது மட்டும் இல்லாம அடுத்து வரக்கூடிய தேர்விற்கு என்னையுமே நான் எப்பவுமே சொல்லக்கூடியது அதான். ஒரு பணியில சேர்ந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல சைன் பண்ணி முதல் மாதம் முடித்து சேலரி வாங்குறது வரைக்கும் நம்மளுக்கு ஒரு போராட்டம் தான். சரிங்களா? சோ அப்படி இருக்கிற பட்சத்துல அடுத்த ஒரு தேர்விற்கு நம்ம தயாராகலாமே தவிர இந்த பணி நம்மளுக்கு கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் கிடையாது, கால தாமதத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி பாடல்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு காலி பணியிடங்களை அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கலாமே தவிர மறுதேர்வு என்ற சிந்தனைக்கான வாய்ப்பு தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில இல்ல.
இது அரசு டிஆர்பியினுடைய கால தாமதத்திற்கான ஒரு நடவடிக்கை, கேஸ் போடட்டும், கால தாமதம் ஆகட்டும் என்பதற்கான ஒரு வழிமுறையாகத்தான் கருதப்படுகிறது. ஸோ இதை குறித்து வேறு ஏதேனும் சந்தேகங்கள், கருத்துக்கள் இருக்கிற பட்சத்துல சுபிக்குழுவோட பயணிகள். இதனை குறித்த அப்டேட் உடனுக்குடன் நமது சேனலிலும் பகிரப்படும். சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.